துவங்கியது மழைக்காலம், கூடவே திமுகவோட டிராமா கம்பெனியும் தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் மேயர் பிரியா அவர்கள், இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விதவிதமான போஸ், அதுக்கடுத்து நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் வருவாங்க. இப்படி பலவிதமான போஸை வந்து திமுக கொடுக்கும். இந்த மழை காலத்துல குறிப்பா விவசாயிகள் படக்கூடிய கஷ்டங்கள் என்னவா இருக்கு அப்படிங்கறத இந்த காணொலியை பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல மாவட்டங்களுக்கு அலர்ட்டும் கொடுத்துட்டாங்க. இதோட சேர்த்து நம்மளுடைய துணை முதலமைச்சர் களத்துல இறங்கி கலக்குறாரு அப்படிங்கிற நிறைய நியூஸை நம்ம பாக்குறோம். ஏன்னா வந்து எப்ப மழை வந்தாலும் கடந்த 4.5 வருஷமா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி மழை வருதுன்னு சொன்னா உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு போறது, மக்களை நேரடியா போய் சந்திக்கிறது இப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங் மட்டும் தெளிவா வந்து திமுக வந்து பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அப்படிதான் நம்ம இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த ப்ரொமோஷனை பார்க்கணும். ஏன்னா விவசாயிகள் இந்த மழையினால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா டெல்டா விவசாயிகள் கண்ணீரோட அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நடந்திருக்கிறது வந்து அநியாயம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க.
நெல் கொள்முதலுக்கு சென்று காட்டூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு லோன் மேனை கேட்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு 800லிருந்து 900 மூட்டை தான் நாங்கள் கொள்முதல் செய்யறோம். ஆனா அமைச்சர் சட்டமன்றத்தில் நாள் ஒன்றுக்கு 2000 மூட்டை நாங்கள் கொள்முதல் செய்யறோம். விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயிகளிலிருந்து நெல் கொள்முதல் செய்கிறோம் என்ற ஒரு தவறான கருத்தை, ஒரு பொய்யான கருத்தை பதிவு செய்யும். இது விவசாயிக்கு விரோதமான செயல், இது கண்டனத்துக்குரிய. இன்றைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராம சுமார் 100 நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது? இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றது.
இந்த டெல்டா பகுதி மக்கள் வந்து எப்படியா ஏமாற்றப்படுறாங்க இந்த அரசாங்கத்தினால அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காரு அந்த பிரஸ் மீட்ல. இந்த மக்களை வந்து அந்த நெல் கொள்முதல் செய்யாம இந்த அரசாங்கம் எப்படியா அவங்கள வந்து கையாண்டிருக்கு, பொய்யான தகவலை வந்து சட்டமன்றத்துல கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க அந்த பிரஸ் மீட்ல. இந்த காவிரி டெல்டா பகுதியில இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒவ்வொரு தடவையும் இந்த குறுவை சாகுபடியின் பொழுது அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது இந்த திமுக ஆட்சியில் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து நாங்க மக்களை காக்குறோம் அப்படின்ற ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட், இவ்வளவு நாங்க கொள்முதல் பண்றோம், கிட்டத்தட்ட 2000 மூட்டைகள் பக்கமா நாங்க தினமும் கொள்முதல் பண்றோம் அப்படின்னு ஒரு தவறான தகவலை கொடுத்துட்டு 800 பக்கமா தான் இந்த மக்கள் கிட்ட இருந்து இவங்க கொள்முதலானதை செய்யறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. எப்படியான இந்த பிரச்சனைகள் கையாளப்படுது? குறிப்பா தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷன் அப்படிங்கிறது எந்த ஒரு சரியான திட்டமிடலும் இந்த வாட்டி செய்யல. ஏன்னா இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த குறுவை சாகுபடியெல்லாம் முடிஞ்சிருச்சு, நெல்லெல்லாம் வந்து டிஸ்போசலுக்கு வந்துருச்சு, நெல் கொள்முதல் நிலையங்களுக்கே கொண்டு வந்துட்டாங்க. 70% பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாகுபடின்றது முடிஞ்சு நெல் மூட்டைகள் எல்லாம் வந்து கொடவுனுக்கே கொண்டு வந்தாங்க. இதுல இவங்க வாங்கினது மட்டும் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 40% மட்டும்தான் இவங்க ப்ரொக்யூர் பண்ணிருக்காங்க. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னா போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து போன தடவை வந்து எத்தனை ஏக்கர்ல பண்ணாங்க அப்படின்னா 3.87 lakhs ஏக்கர்ல தான் வந்து போன தடவை வந்து விவசாயம் செய்யப்பட்டுச்சு. பட் ஆனா இந்த தடவை இது அப்படியே வந்து கூடி இருக்கு அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட 6.31 லட்சம் ஏக்கர் சாகுபடி இந்த வருஷம் நடந்திருக்கு. அதாவது இவங்க அந்த ப்ரெடிக்ஷனே கரெக்டா பண்ணல. இத்தனை மக்கள் வந்து அவதைப்படுறாங்க அப்படின்னா எந்த விதமான முன்னேற்பாடுகளும் சரியாக செய்யப்படலை அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு. வாக்குறுதியில என்ன சொன்னீங்க? ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இந்த மாதிரியான வேர் ஹவுசஸ் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ் அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா அப்படிதான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா சுத்தமா கிடையவே கிடையாது. குறிப்பா வந்து இவங்க சொன்னது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாங்க வந்து கொள்முதல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற தகவலை வந்து சட்டமன்றத்திலே தவறாதான் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து களத்துல போய் பார்க்கும் பொழுது அங்க பாதிக்கும் மேல, ஏன்னா மழையும் வந்துருச்சு, தீபாவளி ஹாலிடேஸும் வந்துருச்சு, வாங்கிட்டு போன அந்த நெல் மூட்டைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு கொடுக்க இருந்த நெல் மூட்டைகள் எல்லாமே வந்து அங்கேயே தேங்கி போயிருச்சு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் கேட்டோம் அப்படின்னா ரொம்ப பகீர்னு தான் இருக்கு நமக்கு. ஏன்னா மக்கள் அவ்வளவு அவதைப்படுறாங்க. குறிப்பா ஒரு பெண்மணி எல்லாம் சொல்றாங்க, இப்படி ஆயிடுச்சு, அந்த நெல்லெல்லாம் வந்து முளை விட்டு இருக்கு, கையில எடுத்து பாக்குறாங்க. ஏன்னா அவங்களோட உழைப்பு கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேல வெயிலையும் மழையிலையும் அவங்க வந்து நின்று விவசாயம் பண்ணி கொண்டு வந்து இங்க அந்த சரியான நேரத்துல கொள்முதல் செய்யாம அந்த நெல்லெல்லாம் அழிஞ்சு போறதை பார்க்கும்பொழுது ஒரு விவசாயி எப்படி வயித்தெரிச்சல் படுவாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த மக்களுக்கு மேலும் கோபம் ஊட்டக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு இந்த டிஸ்ட்ரிக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, இது எதுவுமே ஃபுல்லா ஆக்டிவேட்டே பண்ணல, முழுசா இந்த சாகுபடிக்கு இவங்க தயாராகவே இல்லை அப்படிங்கறத மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000ல இருந்து 20,000 சிப்போம்ஸை வந்து அவங்களுடைய சென்டர்ல வந்து வச்சிருக்காங்க. அதாவது நிறைய ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய இடத்துல இவங்களுக்கு பல விஷயங்கள் இங்க தடங்கலா இருக்கு. ஏன்னா முன்கூட்டியே எந்த ஏற்பாடும் பண்ணல. இந்த தடவை இவ்வளவு சாகுபடிகள் இருக்கும், மக்கள் கிட்ட இருந்து இவ்வளவு கொள்முதல் பண்ணணும் அப்படிங்கிற பிளானிங் வந்து முன்னாடியே இருக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு முக்கியமான சில காரணங்கள் சொல்றாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்டேஷன். ஒவ்வொரு தடவையும் வந்து இவங்க சொல்றது வந்து இவ்வளவு மூட்டைகள் கொண்டு போகணும்னு சொல்றாங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப புவர் டிரான்ஸ்போர்டேஷன். ஏன்னா லாரி அவைலபிலிட்டியே இல்லை அப்படிங்கிறது தான் மெயின் குற்றச்சாட்டா சொல்லப்படுது. அதுலயும் ஒவ்வொரு குடோனுக்கும் எடுத்துட்டு போறதுக்கு பாத்தீங்கன்னா 1000 அப்படிங்கிறது டார்கெட்டா வைக்கப்படுது. பட் ஆனா 500ல இருந்து 600 மூட்டைகள் மட்டும்தான் கொண்டு செல்லப்படுது. இன்னொன்னு வந்து சாக்குமே வந்து சாக்கு பைகள் இருக்கு இல்லையா, அரிசி கொண்டு போக, இதுவுமே வந்து ஸ்கேசிட்டியா இருக்கு. இதையுமே வெஸ்ட் பெங்கால்ல இருந்து கொண்டு வரதுக்கான முயற்சிகள் செய்யப்படுது அப்படின்னுட்டு அதுக்கும் ஒரு கதை சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனாலேயே பல நெல்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடவுனோட வாசல், அதாவது அந்த டிஸ்ட்ரிக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் வாசல்லையே அந்த நெல்களை கொட்டி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வாரமா மக்கள் வந்து அல்லாடிட்டு இருக்காங்க, இதை கொண்டு போய் சேர்க்கணும், எப்படியாச்சும் கொண்டு போன நெல்லை வித்துடணும் அப்படிங்கிற ஒரு அவங்களுடைய அந்த தவிப்பு வந்து நமக்கு தெரியுது. பட் ஆனா எவ்வளவு அலட்சியமா இவங்க கையாண்டிருக்காங்க. இதுக்கு முக்கியமா இன்னும் சில காரணங்கள் என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, இந்த சிவில் சப்ளை கார்பரேஷன்ல இவங்கள 5 பேருக்கு மேற்பட்டோர் வந்து இந்த ஜனவரில இருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளார டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ ஒழுங்கா இவங்க கிட்ட அந்த கோஆர்டினேஷனும் இல்ல, எப்படியா இதை கையாளணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலும் இல்ல. இப்படி அதிகாரிகளை எங்கேயுமே இங்கேயுமா மாத்தும் பொழுது இந்த மாதிரியான சூழல் வரும்போது இது எப்படி கரெக்டா கையாள முடியும்? கடந்த 10 மாசமா இந்த வேலையாவே இவங்க தெரிஞ்சிருக்காங்க. இதுவுமே ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. இப்படி எந்த ஒரு சரியான திட்டமிடலும் இல்லாம இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சு உருவாக்குன அந்த நெல் பயிர்லாம் அவங்க கண்ணு முன்னாடியே முளை கட்டிட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது மக்கள் எவ்வளவா வேதனைப்படுவாங்க. குறிப்பா இந்த திமுக அரசாங்கம் எப்பொழுதுமே நாங்க வந்து விவசாயிகளுக்கு பாதுகாப்பனா இருப்போம், உங்களுடன் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ஓயாம வந்து இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்றாங்களே தவிர, எலெக்ஷன் வாக்குறுதியில என்ன சொன்னாங்க? ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் வந்து நாங்க வேர் ஹவுஸை கிரியேட் பண்ணி தரோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்தாங்க இல்லையா? அதை நிறைவேற்றப்பட்டுச்சா? ஒவ்வொரு காலமும் இந்த டெல்டா விவசாயிகள், நான் டெல்டாக்காரன்னு சிஎம் சொன்னா மட்டும் போருமா? அங்க படக்கூடிய அந்த விவசாயிகள் படக்கூடிய கஷ்டங்களை முதலமைச்சர் பாக்குறாரா? இந்த மாதிரி வந்து இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சு உருவாக்குன நெற்பயிர்லாம் அவங்க கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போறதை விவசாயிகள் எப்படி ரசிப்பாங்க? அவங்க குடும்பம் வந்து எப்படியா இருக்கும்? அப்ப இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தானே காரணம். நீங்க வந்து ஒரு சாக்கு பை இல்லைன்னு சொல்றதா இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு ப்ராப்பரான டிரான்ஸ்போர்டேஷன் இல்லை, இல்ல தவறான தகவலை நீங்க சட்டமன்றத்திலே சொல்றீங்க அப்படின்னா மக்கள் முட்டாள்னு நினைச்சிட்டீங்க. இதுக்கு எடப்பாடி அவர்களும் இருக்கட்டும், அல்லது பாஜகவின் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவருமே வந்து கண்டனங்களை கொடுத்திருக்காங்க. இவங்களுக்கு சரியான இழப்பீடுகளை நீங்க ஒழுங்கா கொடுக்கணும். சரியான நேரத்துல ப்ரொக்யூர் பண்ணாம இருந்தது யாரோட குற்றம்? அரசாங்கத்தோட குற்றம் தானே. அப்ப நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து எந்த விதமான முன்னேற்பாடுகளும் நீங்க பண்ண மாட்டீங்க. இதே கதை தான் பாத்தீங்கன்னா மழைக்கு நம்ம எல்லாரும் அவஸ்தைப்படுறோம் இல்லையா? இன்னைக்கு தெருக்கள் சரியா இல்ல, வெள்ள பாதிப்புகள் இருக்கு. ஒவ்வொரு வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கவங்க காலி பண்ணிட்டு மொட்டை மாடிக்கு திங்ஸை கொண்டு போய் போட்டுட்டு இருக்காங்க. இப்படி சிட்டில இருந்து கிராமப்புறம் வரைக்கும் எல்லா இடத்துலயும் இந்த மழை காலம் வந்துச்சுன்னா ஒவ்வொரு மக்களும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஆனா திமுக தொடர்ந்து நாங்க மக்களின் பாதுகாவலனா இருக்கோம், விவசாயிகளின் பாதுகாவலனா இருக்கணும் கதை மட்டும் தான் சொல்றாங்களே தவிர, இங்க 4000 கோடி செலவு பண்ணோம், அங்க அதை செலவு பண்ணோம், இது கொண்டு வர போறோம், அதை கொண்டு வர போறோம்னு கதை தான் விடுறாங்களே தவிர 4.5 வருஷம் நீங்க என்ன செஞ்சீங்க? அட்லீஸ்ட் நீங்க சொன்ன வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றலாம் இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு காசு கொடுக்கல, இந்த திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது, இந்த வேலையாவே நீங்க திரியிறீங்களே. இந்த மாதிரி மக்கள் அவஸ்தைப்பட்டு அவங்களுடைய உழைப்புல உருவான பொருளை சரியான நேரத்துல கொள்முதல் செய்யாம அந்த விவசாயிகளோட வயிற்றுல அடைக்கிற வேலையை தான் வந்து இந்த திமுக அரசாங்கம் செய்யுது அப்படிங்கிறதான் எல்லாரோட குற்றச்சாட்டா இருக்கு. குறிப்பா எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இதை நான் சும்மாவே விட மாட்டேன், நானும் ஒரு விவசாயி, அவங்க படக்கூடிய கஷ்டம் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம எல்லோருமே வந்து நம்ம அழகா சந்தோஷமா தீபாவளி எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். பட் ஆனா இங்க இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்போது அந்த விவசாயிகள் இதை சேல் பண்ணாதான் அவங்களுடைய வாழ்க்கையே. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசாங்கம் எவ்வளவு அலட்சியமா அவங்களை கையாளுது. ஒரு சாக்கு பை இல்ல, ப்ராப்பரான டிரான்ஸ்போர்ட் இல்ல, இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் எப்படியா கையாளணும்? முன்னாடியை விட இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஏக்கர்ல வந்து விவசாயம் செய்யப்பட்டிருக்கு. பட் அது அந்த மக்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா? ஏன்னா நல்ல ஒரு விளைச்சல் நடந்திருக்கு. அந்த முழு சந்தோஷத்தை மக்களால அடைய முடியுதான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நேற்றைக்கு சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து எல்லோராலும் பகிரப்பட்டது. அது டிவிகேவோட விர்ச்சுவல் வாரியர்ஸா இருக்கட்டும், இல்ல பாஜக, அதிமுக அப்படின்னு எந்த கட்சியை வேணா எடுத்துக்கோங்க. என்னன்னா துணை முதல்வரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நடிகையோடைய போஸ்டர் ரீபோஸ்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருமே சோசியல் மீடியால பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா களத்துல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மழை வெள்ளத்துல எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ ஷூட் தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரே போட்டோ ஷூட்டு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கட்டுப்பாடு அறைக்குள்ள உட்கார்ந்துட்டு மக்களோட குறையை கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? ஒரு துணை முதல்வரே வந்து களத்துல கிடையவே கிடையாது. எனக்கு என்னமோ இவங்களே வந்து இந்த மாதிரி மக்கள் அவஸ்தைப்படுறாங்க இல்லையா, மழைனால ரோடு சரியில்லை, வெள்ள பாதிப்பு, பிளஸ் இந்த வருஷமும் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்றது ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. வண்டிக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு ரெடி ஆயிட்டாங்க. இந்த பக்கம் விவசாயிகள் குமுறிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மறக்கடிக்கிறதுக்காக இவங்களே ரீபோஸ்ட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணிட்டு இந்த பக்கம் மறுபடியும் களத்துல வந்து கலக்குறாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின்னு கதை விட்டுன்னு இருக்காங்க. இதுதான் வந்து திமுகவோட அரசியலா நம்ம பார்க்கணும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.